இப்போ பாருங்கோ, நாங்கள் இனி வந்து கை தான் வெட்டி எடுக்க போகிறோம். நார்மலாக நாங்கள் சிம்பிளாக எப்படி கை எடுப்போமோ அதே மாதிரி தான் நாங்கள் எடுத்து போட்டு அதுக்கு பிறகு அந்த மாடலை நாங்கள் தைக்க வேணும். இப்போ வந்து நான் நார்மல் ஸ்லீவு நான் எடுக்க போகிறேன். கை நீளம் வந்து அஞ்சு இஞ்சி. இந்த அஞ்சிலிருந்து தையலுக்கு மேலுக்கு அரைஞ்சி கீழுக்கு அரைஞ்சி போகும். அப்போ ஆறு இஞ்சி நான் எடுக்கிறேன். எடுத்துட்டு நாங்கள் இனி இந்த கையை மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு நாங்கள் இனி வந்து இதை நேர்கோடாக நீங்கள் கீறுங்கள். இப்படி நேர்கோடாக கீறிட்டு இதிலிருந்து இனி மூன்று இஞ்சி நீங்கள் கீழுக்காக ரக்கி நீங்கள் எடுக்கணும். அதாவது கீழுக்காக ரக்கி எடுத்துட்டு இதுலேயும் ஒரு நேர்கோடு கீறுங்கள். இப்படி நாங்கள் நேர்கோடு கீறிட்டு இனி நாங்கள் இதிலிருந்து இதில் அதாவது நாங்கள் எடுத்த இந்த ஆறு இஞ்சிலிருந்து இந்த மூன்று இஞ்சி இதுக்கு வந்து சரிவு கோடு நாங்கள் கீற வேணும். இந்த சரிவு கோட்டை கீறிட்டு நாங்கள் இதிலிருந்து அருவாசி எடுக்க வேணும். அதாவது நடுவாக நாங்கள் பிரிக்க வேணும். இதிலிருந்து நடுவாக பிரிச்சுட்டு நாங்கள் அதில் மார்க் பண்ண வேணும். மார்க் பண்ணிவிட்டு மேலுக்கு அரைஞ்சி, அதாவது இந்த கையின் மேல் பகுதி அரைஞ்சி கீழ்ப்பகுதி அரைஞ்சி நாங்கள் குறிச்சிட்டு இதில் தான் இந்த வளைவு வரப்போகுது. அதாவது மேலுக்காக நாங்கள் அந்த கீறினதுலேருந்து இந்த இந்த நடு சென்டருக்கு வந்து கீழையும் அந்த அரைஞ்சி போய் அப்படியே நாங்கள் அந்த அதாவது மூன்று இஞ்சி நாங்கள் எடுத்த இடத்துக்கு கொண்டே முடிக்க வேணும். இவ்வளோதான் வேலை. மிகவும் ஒரு சிம்பிளான மெத்தட். இந்த கை கீறி முடிஞ்சது. நாங்கள் இனி கட் பண்ண வேணும். பாருங்கள், இப்போ பாருங்க, நான் கட் பண்ணிட்டேன். இனி இங்காலயம் வந்து கொஞ்சம் அதாவது கொஞ்சம் துணி நாங்கள் ஜாயின் பண்ண வேணும். ஜாயின் பண்ணுறதுக்குரிய துணியையும் நான் இதில் வந்து மடிச்செடுக்கிறேன்.
இதையும் இதில் எடுத்து வச்சுட்டு நாங்கள் இனி வந்து இனி நாங்கள் வந்து அதாவது துணியை நாங்கள் வெட்ட வேணும். வாருங்கள், அதையும் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த ப்ளவுஸின் போர்டர் பகுதி எடுக்க போகிறோம். போர்டர் பகுதி வந்து இதில் அதாவது நாங்கள் முன்பக்கம் பின்பக்கம் வந்து நாங்கள் வழியாக கவனிக்க வேணும். இது வந்து உள்ளுக்காகத்தான் மடிக்க போகிறோம், உள்பகுதியாக வரப்போகுது. அதாவது இது பின் பின்பக்கம் அளவீட்டுக்கு வரப்போகுது. இப்படி நாங்கள் இந்த துணியை ஒருக்கா மடிக்க வேணும். மடிச்சிட்டு நாங்கள் இனி வந்து இந்த துணி வந்து உங்களுக்கு அதாவது ஓடுற துணியாக இருந்தால் அங்கு மிஞ்சம் விலகுப்படுத்தாண்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா நீங்கள் அதாவது ஊசி பின்னால் நீங்கள் ஃபிட் பண்ணி போட்டு நீங்கள் வெட்டுங்கள். இப்போ பாருங்கோ, இதுக்கு அளவாக நாங்கள் எடுக்க வேணும். அதாவது பின்னுக்கு டசில் எல்லாம் தைக்கிறதுக்கு எங்களுக்கு துணி வேணும். அப்போ அதனால் நான் கணக்காக நான் எடுக்கிறேன். இதில் வந்து ஒரு கொஞ்சம் கொடுத்து வீணாக்காமல், அதாவது துணியை வீணாக்காமல் நாங்கள் எடுக்க வேணும். எடுத்தால் தான் எங்களுக்கு அந்த டசல் நூ டசல் அந்த தொங்குமா போல் நிறைய தொங்குமா போல் நாங்கள் எடுக்க வேணும். அப்போ அப்படி இருக்க நாங்கள் துணியெல்லாம் வீணாக்காமல் நாங்கள் வெட்ட வேணும். இது வந்து பின்பகுதி நாங்கள் இப்போ வெட்ட போகிறோம். பின்பகுதி வெட்டிக்க நீங்கள் அதாவது இந்த லைனிங் துணி வந்து எங்களுக்கு அளவுலாம் சரியாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த அளவு அதாவது இந்த சாரி துணியை வந்து கொஞ்சம் கூடுதலாகவும் நீங்கள் வெட்டி போட்டு நீங்கள் தைக்க சரியாக நீங்கள் வச்சு தைக்க வேணும். அதாவது சில துணிகள் வந்து அந்த நூல் இழுபடுற மாதிரி இருக்கும். அப்போ அப்படி இருக்க நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ பாருங்க, நான் இதை வெட்டிட்டேன். வெட்டிட்டு இதை இனி இப்படியே நான் மடித்து வைக்க போகிறேன். இனி வந்து முன் பகுதி எடுக்க போகிறோம். முன் பகுதி மார்பு கட்டிங்க எடுத்து வச்சிருக்கிறேன். இதை வச்சு நான் இனி வெட்ட போகிறேன். ஓ பூவலுக்கு போடுங்க போடு. ஓ எடுத்துக்கொண்டாங்க உங்க. இப்போ பாருங்கோ, நான் இதை வந்து வெட்டி முடிஞ்சது. இனி வெட்டி முடிஞ்ச கையோடையே நாங்கள் இதுக்குரிய இந்த துணியை, அதாவது முன்பக்கம் பின்பக்கம் மாறுபட்டுடும். அதனால் நாங்கள் அதை உடனேயே நாங்கள் எடுத்து வைக்க வேணும். இப்போ பாருங்கோ, நாங்கள் இந்த முன்பகுதி வெட்டியாச்சுது. வெட்டி போட்டு நாங்கள் இதில் கவனிக்க வேண்டியது என்னென்றால், இந்த நாங்கள் கீறினதை வந்து வெளிப்பக்கமாக நாங்கள் எங்களுக்கு நாங்கள் அதாவது நாங்கள் மாற்றி வச்சோம்னா எங்களுக்கு தெரியும். அதாவது இப்போ நான் இதை வச்சு காட்டுறேன் பாருங்கோ. சில கண்ணுற துணி என்னென்றா தெரியும் இப்படி நாங்கள் இந்த கீறினது. அதனால இதை கவனித்து நீங்கள் வையுங்கள். இப்படி கிடக்கிறத நான் இனி மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வச்சுட்டு நாங்கள் இனி அதாவது இது உள்பக்கம், இது உள்பக்கம், இது வெளிப்பக்கம். இப்படியே நாங்கள் மாற்றி வச்சா சரி, இவ்வளோதான் வேலை. இனி நான் வந்து கை வெட்ட வேணும். இப்போ நான் வந்து இப்போத்தைய நியூ மாடல் கை வெட்டுறதால நான் இந்த போர்டரை நாங்கள் எடுக்க தேவையில்லை. அதனால் நான் போர்டரை வந்து விட போகிறேன். இல்லாட்டிக்கு நீங்கள் நார்மலாக நீங்கள் இப்போ மாடல் கையல் இப்போ நீங்கள் தைக்கிறேன்டா இப்போ எங்களுக்கு இது தேவையில்லை. ஆனால் அதே நேரம் தேவையண்டா நீங்கள் இதையும் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது துணி பத்தாமல் இருக்க நீங்கள் இதையும் எடுத்துக்கொள்ளலாம். துணி நாங்கள் நார்மலாக நாங்கள் வச்சு விட்டோம்டா, நார்மலாக நாங்கள் அளவீட்டின்படி நாங்கள் வெட்டுவோம்டா இப்படித்தான் வரப்போகுது. இப்போ நான் வந்து மாடல் கை நான் தைக்கிறதால எனக்கு இந்த பார்டர் தேவையில்லை. அப்போ நான் இப்படி எடுக்கிறேன்.
வாரேன் வாரேன். இதுக்கும் நாங்கள் இங்கால ஜாயின் பண்ண வேணும். ஜாயின் பண்ணுற துணி நான் பிறகு நான் எடுப்பேன். இல்லாட்டிக்கு நாங்கள் இப்போவே அதையும் நாங்கள் வெட்டி எடுக்கலாம். இப்போ பாருங்க, நாங்கள் இது வெட்டி முடிஞ்சது. வெட்டி முடிஞ்ச பிறகு இதையும் வெட்டி முடிஞ்சது. வெட்டி முடிஞ்ச பிறகு நாங்கள் இப்படி
Ça, la poule. Oui, c'est ça. Pourquoi tu l'as?
இப்போ பாருங்க, நாங்கள் வெட்டி முடிஞ்ச பாருங்க, லைனிங் துணியையும் சாரி துணியையும் நான் வச்சு வெட்டி ஆச்சது. வெட்டின பிறகு நான் இப்படி பிரித்து, அதாவது ரெண்டு பக்கமும் நான் சரி சமனாக நான் வைக்கிறேன். அதாவது வலது பக்கத்துக்கும் இடது பக்கத்துக்குமாக நாங்கள் இப்படி வச்சுட்டு இதை புரிம்பாக நாங்கள் எடுத்து வைக்கணும். இப்படி நாங்கள் வச்ச மாட்டா எங்களுக்கும் சுகமானதாக இருக்குன்னு நாங்கள் தைக்கும் போது. இவ்வளோதான் வேலை. நான் இனி வந்து அந்த முடல் கையக்குரிய துணி நான் எடுக்க வேணும். இப்போ பாருங்கோ, இதுதான் இந்த மாடல் கை. இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ ரெண்டிங்காக நீங்கள் போகிற அந்த மாடல் கை இப்படி நாங்கள் சதுரமாக நாங்கள் இதை வெட்டி போட்டு, அதாவது முதல்ல ஒருக்கா மடித்து போட்டு திரும்ப நாங்கள் ஒருக்கா, அதாவது திரும்ப மடிக்க நாலு பீஸாக வரும். நாலு பீஸாக வரதை நாங்கள் நார்மலாக எப்படி சிலிவு எடுப்போமோ அதே மாதிரி தான். அதிலிருந்து நாங்கள் இப்படி லைட்டாக ஒரு வரைவாக வரைஞ்சி போட்டு இது வந்து இப்படி நாங்கள் அந்த சுருக்கு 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 எடுத்து கொண்டு போய் இந்த அதாவது இந்த சைடு இப்படி முக்கோணம் மாதிரி லைட்டான ஒரு முக்கோண வளைவாக வரும். இப்படி இப்போ ரெண்டு இங்காக போகிற இந்த முறை தான். இதில் வந்து நாங்கள் லேஸு இந்த மணியல் அதுகள் நாங்கள் தொங்க விடுற மாதிரி வாருங்கள். இப்படித்தான் அவங்க மாடல் சொன்னவங்க. நான் தைச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாருங்கள். இனி நாங்கள் வந்து இனி நாங்கள் தைக்கிற பகுதியை தான் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.